அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். ஒரு 65 வயசு நெருங்கிய ஒரு பெரியவர், அவர் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் எல்லா பொருளையும் காமிக்கிறாரு. அவருடைய பொருள் வைக்கக்கூடிய பீரோவை திறந்து காமிக்கிறாரு. உள்ளே ஒரு கேனில் தண்ணி மாதிரி ஒரு பொருள் இருக்குது. பக்கத்தில் ஒரு கவரில் ஒரு துணி இருக்குது. அவரே கேட்குறாரு, இது என்ன தெரியுமா அப்படின்னும் போது சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னபோது அவர் சொன்னார், நான் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தப்போது ஜம்ஜம் தண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். இந்த கேனில் இருக்கிற ஜம்ஜம் தண்ணியை கொண்டு தான் என்னை குளிப்பாட்டணும். நான் எஹ்ராம் உடை அணிந்த அந்த ட்ரெஸ்ஸை வச்சு தான் என்னை கஃனிடணும்னு சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னார். கையில் தேநீர் கோப்பை, நானும் டீ குடிக்க அவரும் தேநீர் குடிக்க. இதில் நிறையா விஷயங்கள் இருக்குது. நாம் இதில் எடுத்துக்க வேண்டிய பகுதி என்னென்னா, இந்த மௌத்தை இன்முகத்துடன் வரவேற்கக்கூடிய ஒரு சமூகம் முஸ்லிம் சமூகம். அப்படித்தான் நாம் வார்த்தெடுக்கப்பட்டிருக்கிறோம். புரிந்து கொள்வோம், இறைவனின் பக்கம் நெருங்குவோம். நல்ல செயல்கள் மூலமாக, நல்லறங்களின் மூலமாக இறைவனை நெருங்குவோம். அதே சிந்தனையோடு நம் வாழ்க்கையை செழிப்பாக்குவோம். புரிந்து கொள்வதற்கு இறைவன் அருள் புரிவானாக.